கேப் தெரியுது பாருங்க அந்த.
ஆ.
ஆ.
இப்போ வந்து என் கண்ணை கட்டணுமா?
ஓகே.
ஆ ஓகே ஓகே ஆ.
சரியா இருக்கு. கொஞ்சம் நீங்கள் முன்னாடி கூட கொஞ்சம் வந்துட்டு வாங்க கொஞ்சம். நீங்கள் இங்கே பின்னாடி பள்ளம் இருக்கா? இல்லை, பண்ண பள்ளம் பள்ளம் பள்ளம்.
இப்போ வந்து கண்ணை கட்டணும்.
கண்ணை கட்டு மாமா. நீங்கள் ரொம்ப பின்னாடி போன மாதிரி இருக்கு மாமா. நீ ஒரு மாமா.
ம்.
லேடிஸ் தான் கொஞ்சம் நிறைய தெரியணும்.
ம்.
நீங்களே எட்ட போங்க.
ம். இப்போ வந்து கண்ணை கட்டணும்.
ஓகேவா?
ஆ, ஓகேவா?
ஓகே. ஆ. இன்னைக்கு உண்டு அண்ணா, நான் எதுப்புற இருக்கேன் பார்த்துக்கோங்க இந்தாண்ட.
ம்.
ஆ லெஃப்ட்டுனா நல்லா இருக்கு அண்ணா.
கிளாரிட்டி நல்லா இருக்குல்ல?
லெஃப்ட்டுனா அண்ணா லெஃப்ட்டு நான் இல்லை, லெஃப்ட் அந்தாண்ட அந்தாண்ட.
அந்தாண்ட போயிடுவாங்க, வந்துருவாங்க. ஆமா,
ஐயோ அண்ணா சூப்பர் தான்.
இங்க வந்து மாமா நீங்க இப்படி தலை நேரம் வைங்க. இங்க வந்து இப்படி அடிப்பாரு, இங்க வந்து இப்படி அடிப்பாரு. ஓகேவா?
ஆமா.
இல்லை, அவங்க குனியணும், அப்போ தான் சரியாக இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆமா ஆமா
இல்ல இல்ல, அவருங்க வந்து இந்த பக்கம் வந்திருப்பாங்கன்னு நினைச்சு நீ அடிக்கிற மாதிரி.
ஆ.
ஆனா என்னையே தான் நீ அடிக்கிற மாதிரி கடைசியா, என்னையவே தான்
ம் ம்.
ஆமா.
அடிக்கிற மாதிரி கடைசியா கண்டென்ட். ஓகேவா?
இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒன்று அடிக்கணுமா?
அங்க என்ன அடிக்கவே கூடாது, சிஸ்டரை மட்டும்தான்.
என்னையே தான் அடிக்கணும். கோ கோன்னு நம்ம விளையாண்டமே அன்னைக்கு என்ன, அதான் அதே தான் இது, அதே
ஆமாம், அது வேறு மாதிரில இருந்தது செஞ்சது அது.
ஃபோனை ஏன் கையில வச்சிருக்கீங்க?
தான் அது.
ஃபோனை ஃபோனை ஏன் கையில வச்சிருக்கீங்க?
நம்ம பையனை வச்சு எடுத்தோம், இன்னைக்கு இவங்களை வச்சு எடுக்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
ஆ ஓகேவா?
ம் ஓகே அண்ணா.
அது ஏன் அங்கே பின்னாடி விழுந்துட போகுது தண்ணியில.
விழாது, இங்கதான் கேப் இல்லையே.
இங்கே எதுவுமே நம்ம கையில பண்ண மாட்டோம், நம்ம அடி வாங்குறது மட்டும் தான்.
ஏய், நீ தப்பாக செய்கிற முதல்ல, புரியுதா?
மாமா நான் கோ சொல்லுவேன், கோ.
இருங்க இருங்க அண்ணன்.
அவங்க வந்து உட்காந்து ஃபஸ்ட்டு கோ சொல்லணும், ஒன்று அடிப்பேன், மூணு அடி அடிப்பேன். நீ அப்புறம் இடத்த மாறி உட்காரணும், திருப்பி ஒன்று அடிப்பேன், அப்படி வரணும். புரியுதா?
இடத்த மாறி உக்காந்தாலும் அது என்ன
பிரவீன் அப்படி தான் முதல்ல இது ஃபஸ்ட்டு பிரவீன் வந்து கோ கோன்னு
ஆமா
பாரு,
சொல்லுவான், ஒன்று அடிப்பேன்.
இருங்க இருங்க, பிருந்தா சிஸ்டர் சொல்றாங்க.
அப்படி தானே?
அப்படியே எடுத்தான் ஃபஸ்ட்டு.
நீ தான் அப்படி எடுத்தான்.
கோ கோன்னு சொல்ல சொல்ல ஃபஸ்ட்டு என்னைய அடிக்கிற மாதிரியா?
ம். கோ.
ஆமா இப்ப நீங்க ஆமா
அவங்க வந்து கோன்னு சொல்லணும், ஒன்று அடிக்கணும்.
ம் ம்.
மூணு தடவையும் ஒன்று தான் அடிப்பேன்.
அடுத்த தடவை தான் நான் கோ சொன்னேனா?
அப்புறம் நீங்க ஆ மாத்தி இந்தாண்ட உட்காருங்கன்னு சொல்றது.
ஆமாம்.
சரி சரி, ஃபஸ்ட்டு அப்படியே எடுத்துக்கலாம் நாங்கள்.
போங்க.
அப்போ அதான் ட்விஸ்ட்டு. அந்தாண்ட போய் உக்காந்தாலும் என்னைய தான் அடிப்பேன், அதான் ட்விஸ்ட்டு.
ம். ஆமாம்.
ஆமா
ஓகே, அது எனக்கு மறந்துருச்சு.
இன்னைக்கு மாட்டினீங்க அண்ணா.
ஆ ரெடி.
எத்தனை அடியோ முடிஞ்சளவு வச்சு படம்.
ம்.
அண்ணா குச்சால் அடிக்கும் போது மட்டும் பாவம். சரி நான் தான்
கோ சொல்லுங்கண்ணா.
ஆ
ஆ
சொல்லணுமா?
மூணு தடவை சொல்லுங்க.
ஆனா இருக்கா?
கேப் விட்டு கேப் விட்டு. ஆ ஸ்டார்ட்ல தான் இருக்கு.
ஆ ஆள் ஆ
ம்
ம்.
கோ.
அவங்க கையே தடுத்துருச்சு.
ம்.
நீங்க அப்படியே ஆ ஆ
சரி ஓகே. கோ கோ.
சிரிச்சிடுறாங்க.
நான் தான் சொன்னேன்.
சிரிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க, அதே மாதிரி சிரிக்கிறாங்க. சு சு கொஞ்சம் கோவமா இருக்கணும்.
நான் அண்ணனை குண்டா அடிச்ச வீடியோ பார்த்தேன் வீட்டில் எல்லாம். இருங்க, சாரி. ஓகே
இதுல வலிக்காது, குச்சியில அடிச்சாதான் நல்லா வலிக்கும்.
கேக்கு.
ஓகே அண்ணா இருங்க இருங்க
ம்.
மாமா குச்சியில அடிக்கிற மாதிரி வச்சுக்கலாமா?
இருங்க இருங்க கண்ட்ரோல். ஐயோ வேணாம்.
வேணாம், சரியாக இருக்கட்டும், சரியாக இருக்கும்.
ம்.
லேசா அடிக்கிற மாதிரி அது வலிச்சிரும். ஏன்னா இது வேற கண்ணில் வலிக்காதுல்ல. ஆ ஆ ஓகே.
வேடுங்கன்னா நல்லாயிருக்கும் உனக்கு.
ஐயோ கண்ட்ரோல் ப்ளீஸ் கடவுளே.
சொல்லுங்கள்.
இருங்கண்ணா அண்ணா இரு இரு இருங்க. ஓகே கோ கோ.
முடியல முடியல அந்த சிஸ்டரால.
இருங்க, நான் போய்
இதுக்கே எப்படின்னா இன்னும் எத்தனை வீடியோ இருக்கு? இன்னும் இன்னும் ஒரு நாலஞ்சு வீடியோ எடுக்கணும்.
இன்னும் எப்படி எப்படியோ எடுப்போம் நாங்க.
எடுத்து முடிச்சுட்டு டக்குன்னு வாய்ஸ் கொடுத்துடலாம்.
இது ஒண்ணு, அப்புறம் மேலே போய் அந்த தட்டில் அடிச்சுக்கிட்டு இது பண்றது. அதுக்கு கூரையில கூட நீ ஏறி உட்காந்துக்கிற மாதிரி இருக்கலாம்ல சிஸ்டர். இந்த கூரை மேலே ஏறி கேட்க நல்லா இருக்கும்.
இது நான் என்ன சொல்கிறது, இப்படிலாம் இருந்தா எப்படி வீடியோ எடுக்கிறது?
சிரிப்பு வந்துருச்சு. இல்ல இது பெருசா இருக்கும்ல, தட்டில் அடிச்சுக்கிட்டு.
கூரை மேல அட்டை இருக்கும், நானும் போக மாட்டேன். எனக்கு அட்டைனாவே பிடிக்காது.
ஆ இப்பெல்லாம் இருக்காது.
மழை பெஞ்சா தட்டை வரும்.
ஐயோ அம்மா, மழை பெஞ்சிருச்சு.
இவர் சாதாரணமா ஏறுவார். மேல அந்த இது மாதிரி போட்டிருக்கோம் ஷீட்டு, அழகா இருக்கும், நல்லா கட்டி வச்சிருக்கோம்.
ஐயோ, அதுக்கு மேல உட்காந்து ஒருத்த வீடியோ எடுக்கணுமே, யார் எடுக்கிறது?
ஆமா பின்னாடி இருந்து அங்கிருந்து கீழே பாக்குற மாதிரி அதை எடுத்துக்கலாம்.
ஆ
இவர் எடுப்பாரு. ஓ இவர் தானே அடிச்சிட்டு இருக்கணும்.
ஐயோ ஆமா,
அது மாதிரி நம்ம வேணாம், நீங்க மேல உட்காந்துருக்கிறத மட்டும் காமிச்சுக்கலாம். குறை ஏறிச்சா?
மூக்குல ஏறிடுச்சு.
நான் கூரை மேல ஏறி உட்காருறான்னு சொன்னதும்.
அதிகமாக சிரிச்சா அப்புறம் என்ன பண்ணுவேன்?
ஐயோப்பா.
ம், சரி ஓகேவா?
அடிக்கிற ஆளும் சிரிக்கல, அடி வாங்குற ஆளும் சிரிக்கல, கோன்னு சொல்கிற ஆளும் சிரிச்சா எப்படி அது?
அந்த முக அண்ணா
ஆ
ம்.
ஏ இந்த வீடியோ கட் பண்ணல, வேறு அடுத்த வீடியோ எடு. அடுத்த வீடியோ எடு.
ஐயோ
ஏய் இல்லைன்னா பிருந்தா நீ வா, இடத்த மாறு.
அந்த சாக்கில அடிச்சிரு.
அவங்கள நான் அடிக்கிற மாதிரி நீ நீ கோ சொல்லிக்க, அவங்கள அடிக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். வா நின்னட வா, நின்னட வா.
வாங்க நீங்க இருந்தாலும் வாங்க.
அந்த ரியாக்ஷன் சுத்தமா பண்ண மாட்டேன்.
ஆ
ஐயோ
ம், நீங்களே அடி வாங்குங்க. இருங்க.
அப்புறம் நீங்க வந்து உட்காரணும்னு நான் கோ சொல்லும் போது என்னையும் தான் அடிப்பாரு.
ஆமா
டக்குன்னு முடிச்சிடுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இந்த வீடியோ.
சரி சரி, ஓகே ஓகே ஆ ஓகே
ஓகேவா? ஐயோ காற்று வர அடிக்குது. அப்பா
அது ஒன்றும் ஆகாது.
ஓகே ஓகே ம்
கேமரா கரெக்டாக கவராக வரணும்னு பாரு.
தம்பி வர தம்பி
மூணு பேரும் கவராக இருக்குமா கேமராவில்?
ஆ மூணு பேர் கவராக இருக்கும் அண்ணா. ஓகே வேணா ம் சிஸ்டர், உங்க மூஞ்ச மட்டும் நான் பார்க்கக்கூடாது, அவ்வளோதான் சிஸ்டர்.
வண்டி சாஞ்சிரும், சாஞ்சிரும் வண்டி. ஆ ம் நீங்க குமிஞ்சே இருங்க.
கோ.
ஆ நான் அவரையும் பார்த்தா சிரிப்பு வந்துடும்.
என்னை மட்டும் பாருங்க.
நீங்க குமிஞ்சிக்காங்க.
ஓகே. ம்
ம் ஐயோ எனக்கு வயிறு போச்சு.
ஏய் இடத்த மாதிரி உக்காரல, ரெண்டு சால் சாத்துவோம்.
ஐயோ
ஐயோ
ஓகே ஓகே அவ்வளோ. அவர் பாருங்க அப்படியே.
என்னல
ஐயோ
நான் பொழப்பு நீ சிரிச்ச பொழப்பா இருக்க, என்னது சொல்கிறது?
போச்சு, என் வயிறு போச்சு.
ஆ,
ஆமா,
ஐயோ, இருங்க.
சிரிச்சு சிரிச்சு ஆப்ரேஷன் பண்ண இடமே வலிக்குது.
இப்படி இருந்தால் வீடியோ நீங்கள் எடுத்த மாதிரி தான்.
தண்ணி இருங்க, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். நான் சாரி.
அந்த ஸ்டூலில் இருந்தது பாருங்க, தண்ணி பாருங்க.
பொறுமையா என் சீலையே நினைச்சிட்டு கிடக்கு கீழே விழுந்து விழுந்து. அப்பா.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் என்னை பத்தி தெரிஞ்சிருக்கீங்க. பிரியா, நான் எந்த நேரம் பார்க்க மாட்டேன். எதுக்கு சிரிக்கிறேன்னு தெரியாது. பிரியா சிரிக்க ஆரம்பிச்சேன்னா அவ்வளோதான்.
அப்பா,
ஓகே, ரெடி டேக்.
ம்
என் சீலை வேற நினைஞ்சிக்கிட்டே இருக்குது, உச்சா விட்ட மாதிரி. ஆ, இதான் கடைசி. சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் மேலே போயிருக்கீங்க என்ன அந்த மாதிரி.
ஓகே
ம்
ஓகே வேணா. ம் கோ கோ.
அப்பா,
டேய், அவங்க சிரிச்சாலும் பரவாயில்ல, நீ பேச மாட்டல.
அவங்க சிரிச்சு எனக்கு சிரிப்பு வருது.
சரி, ஓகே.
ம் ம்
கடவுளே கடவுளே, நேரம் பார்த்து டைலாக் நான் பக்கம் பக்கமாக பார்த்து டைலாக் பேசிட்டு போயிருப்பேன்.
முடியல. ம் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு வலிக்குது. அப்பா,
ஐயோ,
ஆப்ரேஷன் பண்ணதே வலிக்குது. Family planning.
ம்
இருங்க, நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் முதல்ல.
ம்
அந்த மாத்திரை இருந்தால் போடு சிரிக்காததுக்கு.
நீ இன்னும் சிரிப்பு தான் அதிகமாகிற, என்னால் சிரிக்க முடியல.
அதான்.
சிரிப்பு நிக்கிறதுக்கு மாத்திரையா?
ஓகே, இருங்க
ம் ம்
சிஸ்டர்.
அங்க அடக்குறாங்க சிரிப்பை. ம்
முருகா முருகா முருகா, ப்ளீஸ் முருகா. ம் கோ கோ கோ
ஒயர் கனெக்ஷன் காணும்டா.
மாதிரியே உட்காரு, மாதிரியே உட்காரு.
ஒயர் கனெக்ஷன் காணோம். வா வாடா.
கோ.
நீங்களே சொல்றீங்க, நான் சொல்லணும், இருங்க. ஆ, இவங்களே சொல்ற மாதிரி வச்சுக்கலாமா?
நீ நானே
அவங்களே சொல்லிட்டேன், அவங்களே சொல்லிட்டேன்,
நீங்களே சொல்லணும், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சொன்னாதானே கரெக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
அவங்களே சொல்லிட்டேன்.
ஓகே. ம் கோ கோ கோ.
ம்
வர முடியும்.
என்ன அடி இருந்தா வந்து
அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
நான் சிரிச்சுட்டேனே எப்படி அது ஜோ.
கடைசியில்.
நீங்கள் கோவம் சொல்ல வேண்டாம்.